நீட் தேர்வர்கள் கவனத்திற்கு: 2026க்கான புதிய பாடத்திட்டம் வெளியீடு. பதிவிறக்கம் செய்வது எப்படி? கடந்த 2025ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதியும் 2024ஆம் ஆண்டு மே 5ஆம் தேதியும் நீட் தேர்வுகள் நடைபெற்றன. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு மே முதல் வாரத்தில் தேர்வு நடைபெற வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. 2026ஆம் ஆண்டிற்கான இளநிலை மருத்துவ படிப்பு நுழைவுத் தேர்வான NEET UG 2026 பாடத்திட்டத்தை தேசிய தேர்வு முகமை NTA தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. முன்னதாக தேசிய மருத்துவ ஆணையத்தின் NMC கீழ் இயங்கும் இளநிலை மருத்துவ கல்வி வாரியம் UGMEB கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 22 அன்று இந்த பாடத்திட்டத்தை அறிவித்திருந்தது. தற்போது மாணவர்களின் வசதிக்காகவும் குழப்பங்களை தவிர்க்கவும் NTA தனது இணையதளத்தில் neet.nta.nic.in இதனை அதிகாரபூர்வமாக பதிவேற்றுள்ளது. இந்த செய்தியை ஆங்கிலத்தில் படிக்க: 2026ஆம் ஆண்டு நீட் தேர்வு முற்றிலும் தேசிய மருத்துவ ஆணையம் NMC வழங்கியுள்ள பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டுமே நடத்தப்படும். மாணவர்கள் தயாரிப்பின் போது இந்த அதிகாரப்பூர்வ பாடத்திட்டத்தை மட்டுமே பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். எங்கு பார்க்கலாம்? மாணவர்கள் பாடத்திட்டத்தை தேசிய மருத்துவ ஆணையத்தின் இணையதளம் nmc.org.in அல்லது NTAவின் நீட் இணையதளத்தில் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். முன்னதாக ஜனவரி 5ஆம் தேதி விண்ணப்பதாரர்கள் தங்களது ஆதார் விவரங்களை புதுப்பிக்குமாறு தேசிய தேர்வு முகமை அறிவித்திருந்தது. தேர்வு எப்போது? பாடத்திட்டம் வெளியிடப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து NEET 2026 தேர்வுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மற்றும் தேர்வு அட்டவணை விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2025ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதியும் 2024ஆம் ஆண்டு மே 5ஆம் தேதியும் நீட் தேர்வுகள் நடைபெற்றன. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டும் மே முதல் வாரத்தில் தேர்வு நடைபெற வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இந்தியாவில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் MBBS, BDS மற்றும் இதர இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேருவதற்கான ஒரே தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வு NEET UG ஆகும். மாணவர்கள் மேலதிக தகவலுக்கும் அடுத்த கட்ட அறிவிப்புக்கும் nta.ac.in மற்றும் neet.nta.nic.in ஆகிய இணையதளங்களில் தொடர்ந்து கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் இது போன்ற தகவல்களை அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Unique Academy நிர்வாக இயக்குனர் மான ஜே கோவிந்தராஜ் மற்றும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவர். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.